கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவின் நாமத்தினால் உங்கள் யாவரையும் இந்த நல்ல ஜெப வேளைக்கு நான் அன்போடு வாழ்த்தி வரவிருக்கிறேன். இந்த ஜெப வேளை உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கிறது என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாய் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்லி. ஆகையால் கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறார். இதோ கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி யோவேல் 2:21 சொல்லுகிறது. அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து பெரிய நன்மையை, அதிசயங்களை, ஆச்சரியமான காரியத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை, ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த வசனத்தின்படி தேவன் உங்கள் வாழ்விலே, உங்கள் குடும்பத்திலே பெரிய காரியங்களை செய்வார். நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். என்னோடு கூட இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக இந்த யோவேல் 2:21 படி உங்கள் வாழ்விலும் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் பிள்ளைகளிடத்திலும் பெரிய காரியங்களை செய்வாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவாகிய தேவனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே, இந்த வேளையிலே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் மனம் இறங்குங்க டாடி. அப்பா, மனம் இறங்குங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு விஷயம் மனம் இறங்குங்க ஆண்டவரே. அவங்க ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருப்பதை கவனித்திருக்கிறீர் அல்லவா ஆண்டவரே. உலகமும் உறவுகளும் சொந்தங்களும் கவனியாமல் கண்டுகொள்ளாமல் போகலாம்ப்பா. ஆனால் நீர் அப்படியல்ல ஆண்டவரே. அவர்களை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. உங்கள் பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு பதில் தாங்க ஆண்டவரே. அவங்களுடைய புலம்பல்களுக்கு ஆண்டவரே பதில் தாங்க டாடி. இதோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்ன வேத வாக்கியத்தின்படி உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்கப்பா, நன்மையை செய்யுங்கப்பா. கர்த்தாவே, அவர்கள் காத்திருக்கிற காரியத்திலே நல்ல அற்புதம் நடக்கட்டப்பா ஆண்டவரே. நன்மையான காரியங்கள் உண்டாகட்டும் டாடி. அவங்க ஆண்டவரே படுகிற வேதனைகள் மாறட்டப்பா. சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்க, சௌக்கியத்தை கொடுங்க, பயத்தெல்லாம் நீக்கி போடுங்கப்பா. கலக்கங்களும் பதட்டங்களும் அதிகமாய் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறதப்பா. இந்த சூழ்நிலை மாறட்டும் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் மேன்மை உண்டாகட்டப்பா. அதிசயமான காரியத்தை செய்து உங்கள் பிள்ளைகளை கர்த்தாவே நீர் விடுதலையாக்குங்கப்பா. அப்பா, உங்கள் பிள்ளைகளை விடுதலையாக்குங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. என்றைக்கு நடந்து விடாதா, நாளைக்கு நடந்து விடாதா என்று சொல்லி ஒவ்வொரு நாள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் சீக்கிரமாய் செய்து கொடுப்பீராக. ஒரு அதிசயத்தை சீக்கிரமாய் நடத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. அற்புதம் நடக்கட்டப்பா ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகள் கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து சோர்ந்து விட்டார்களப்பா. கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.